நான் செவிடாகத்தான் இருப்பேன். நான் உட்கார்ந்திருக்கிற ஆட்சி கட்டிலானது அசைத்து பார்க்கப்படும். மீண்டும் மீண்டும் நீ செவிடாக இருந்தால் ஒன்று தூக்கி எறியப்படுவீர்கள், ஒன்று நீ சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த ஆட்சியானது விரைவில் தூக்கி எறியப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கட்டியம் கூறுவதற்காகத்தான் இன்று கூறப்படுகிறது. இந்த குரல் அதற்காகத்தான் எழுப்பப்படுகிறது. மறந்துடாதீங்க. எத்தனை நாளுதாயா போராடிக்கிட்டே இருக்கிறது? இல்ல தெரியாம தான் நானும் கேட்கிறேன். வீட்டை பார்த்தேன்னா எங்க போறேன்னு முதல்ல கேட்டாங்க. அவங்கள வச்சு போராட போறேன், என்னமோ பென்ஷன் தரமாட்டேன்னு சொல்றாராம் அப்படின்னு சொன்னே, வாங்கிருவியா? அதெல்லாம் வாங்கிடுவோம், சரியா போராடிட்டு தான் இருக்கும். என்ன திரும்பி வந்துட்டு அப்படின்னு உடனே அடுத்த விடியல் ஆட்சி வரப்போதான் தந்துருவாராம் அப்படின்னு சொன்னே, அப்படியா சரி அப்ப வந்துருச்சாம்பல அப்படின்னா திருப்பி எதுக்கு போற அப்படின்னு கேட்டா, என்னமோ அந்த நம்ம பணியிட மாற்றத்துல ஏதோ போராட்டம் பண்ணிட்டாங்களா, சரியில்லையா, அது கவன ஈர்ப்புக்காக போறேன், காத்திருப்பு போராட்டமா ஆரம்பிச்சுட்டு போல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி அது வந்தாச்சு. இப்ப திருப்பி எங்க போற, சாயந்தரம் போற அப்படின்னு சொன்னோடனே விடியல் அரசு வந்துருச்சு, சரியா போயிருச்சுன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னோடனே விடியல் அரசு விடிஞ்ச மாதிரி தெரியல, நானும் போய் திருப்பி என்ன செய்ய போறேன்னா என் பென்ஷனை கேட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது வந்த மாதிரி இருக்கிறது. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை யார் ஒன்று தெருவில் நிப்பாட்டி போராட வைக்கிறார்களோ அந்த அரசு என்றும் நிலைத்ததாக சரித்திரமே கிடையாது அப்படிங்கிறத உண்மை. அதை காலங்காலமாக இவ்வளவு ஆண்டு காலம் நீங்கள் அரசியல் இருந்த உங்களுக்கு தெரியாது போனதுதான் மிகப்பெரிய கொடுமை அப்படிங்கிறதான் வேதனையிலும் வேதனை. அதை ஒரு கார்பரேட் நிறுவனத்தில் வேலை பார்த்த ஒரு அமைச்சரை வைத்துக் கொண்டு நீங்கள் குரல் எழுப்புவதெல்லாம் என்ன ஒரு நமட்டு சிரிப்பும் அகங்காரமும். இதெல்லாம் உங்கள் ஆட்சிக்கு நல்லதல்ல என்பதையும், போராட்டம் புதிதல்ல என்பதையும், போராட்டம் தான் வாழ்க்கை, அதை ஏற்றுக்கொண்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பிறந்ததே போராட்டம் தாயா, நிக்கிறதே போராட்டத்துல நான் பிணைஞ்சதை மண்ணில் தாயா நின்றுகிட்டு இருக்கேன். திருப்பியும் போராடி தான் ஓட்டையை வாங்கணும் அப்படின்னா அதுக்கும் இந்த மக்கள் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறதையும், போராட்ட களம் திருப்பி தகிக்க ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறதையும் இதை வீரியம் கொண்டு எடுத்தெறிந்து இந்த போராட்ட களத்தை மீண்டும் வலுப்பெற செய்து இந்த பென்ஷன் திட்டத்தை அந்த ஸ்டாலின் அப்படின்ற கலைஞர் மகனின் கைகளிலிருந்து வாங்காமல் இந்த குரல் ஓயாது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து, என்னையா நீ ஆட்சி நடத்திட்டு இருக்க, என்ன குழப்பம் பள்ளி கல்வித்துறையில, நீ பண்றது கொஞ்சம் நஞ்சமாயா? டிரான்ஸ்பர் அப்படின்னு விடிய விடிய உட்கார வச்சு காத்திருப்பு போராட்டம் பண்ண வச்சாதான் சரி செய்வேங்கிற, விடிஞ்சா எமிஸ்ல போய் முழிக்கணும், தூங்குற வரை எமிஸ்ல தான் முழிச்சிருக்கணுங்கிற, ஒரு தேர்வை கூட ஒழுங்கா நடத்த துப்பு இல்லாம கொஸ்டின் பேப்பரை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, எந்த நேரத்துல எந்த பரீட்சையை நடத்தணும் அப்படிங்கிற இல்லாம வெயில் காலத்துல போட்டு உழட்டிக்கிட்டு இருப்ப. நாங்களும் மாணவனாச்சே மாணவனாச்சேன்னு அத்தனை கேவலத்தையும் பொறுத்துக்கிட்டு நாங்களும் பொறுத்து பொறுத்து போனா நமட்டு சிரிப்பு சேர்த்து யாருக்கு விலை பேசுகிறீர்கள் நீங்கள்? தெரியாம தான் கேட்கிறேன். 2 லட்சம் இருந்தாலும் சொல்றான், 50,000 தான் செலவாகும் சொல்றான். அரசு ஊழியர்களுக்கு என்றையா விலை வைத்தீர்கள் நீங்கள்? உன் குடும்பத்துல 2 பென்ஷனர் வச்சுட்டேல, உன் மகனுக்கு வந்துருச்சு, உனக்கு வந்துருச்சுல, என் குடும்பத்துல ஒரு பென்ஷனாவது கொடுத்துரு. அதைத்தானே நானும் கேட்டுக்கிட்டு.